வணக்கம், சிவாய நம. நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டத்தை அனுபவிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. எல்லாருக்குமே கஷ்டம் இருக்கும். எப்பா இந்த ஒரு ஜென்மமே போதும்டா சாமி அப்படின்னு நம்ம ஈசனை வேண்டிக்கிறோம், எல்லாருமே வேண்டிக்குவோம். அப்படி மறுஜென்மம் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ ஃபுல்லாக கடைசி வரைக்கும் இருந்து பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா இந்த ஆலயம் மறுபிறவி இல்லாதவர்கள் மட்டும்தான் அந்த ஆலயத்துக்கு போக முடியும் அப்படின்னு ஒரு சிவன் கோவில் இருக்குது. அடுத்து இன்னொரு விஷயம், இந்த கோவிலில் எல்லா சிவ ஆலயத்துலேயுமே மலர்களால் அர்ச்சனை பண்ணுறதை பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த ஆலயத்தில் மலர்கள் அர்ச்சனையே கிடையாது, ருத்ராட்சத்தால் தான் அர்ச்சனையே நடக்கும். இப்படி ஒரு கோவில் இருக்குது. பிரதோஷ டயத்தில் சூரிய மண்டல நுழைவாயில்னு ஒரு இடம் இருக்குது. அது வழியால் நம்ம உள்ளே நுழைஞ்சி சிவனை தரிசனம் பண்ணணும்னா 21 தலைமுறைக்கு சொர்க்கத்தில் வாழக்கூடிய ஒரு அந்தஸ்து கிடைக்கும். இப்படி ஒரு கோவில் எங்கே இருக்குது தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வேறு எங்கேயும் இல்லை, நம்ம கும்பகோணம் பக்கத்தில் திருநாகேஸ்வரம்னு ஒரு ஊர் இருக்குது. அதில் அது உள்ளே ஒரு 2 கிலோமீட்டர் உள்ளே போனோம்னா தேப்பெருமாநல்லூர் அப்படின்னு ஒரு சிவமாலயம் இருக்குது. அந்த ஆலயத்தில் என்ன ஸ்பெஷல்னால், மறுபிறவி இல்லாதவர்கள் மட்டும்தான் சிவனை போய் பார்க்க முடியும். மற்ற யாருமே உள்ளே போக முடியாது. அதான் அந்த கோயிலோட ஐதீகம், வரலாறு. மகரந்த மகரிஷின்னு ஒரு முனிவர், அவருக்கு மறுஜென்மம் இல்லை அப்படின்னு அவர் எண்ணம். ஆனால் அவருக்கு மறுஜென்மம் உண்டு. இதை தெரிஞ்ச மகரந்த மகரிஷி இந்த சிவனை எப்படியாச்சும் வழிபாடு பண்ணணும்னு கோயிலுக்கு வராரு. வரும்போது நந்தியம்பெருமான் தடுத்து நிறுத்திடுறாரு. அப்போதைக்கு நந்தியம்பெருமானோட இது பண்ணி உள்ளே அவர் சிவனை வழிபாடு பண்ணி அந்த ருத்ராட்சத்தால் அர்ச்சனை செய்து இது பண்ணிடுறாரு. அதை தெரிஞ்ச ஈசன் நந்தியம்பெருமான் காதை பிடிச்சி திருவி கிள்ளிடுறாரு. அதனுடைய வடு இன்னும் அந்த நந்தியம்பெருமான் காதில் இருக்குது. இதை நான் வந்து இந்த ஆலயத்துக்கு நான் 2 முறை போயிட்டு வந்திருக்கிறேன். இதை எல்லோரும் பயன்பெறணும் அப்படின்னு தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். இன்னொரு இது, ஆண்டுக்கு ஒரு முறை சர்ப்பம், அதாவது நாகம், அது என்ன பண்ணும், அந்த கோவிலில் தலை விருட்சக மரம் வில்வம், அந்த வில்வ மரத்தில் ஏறி இலையை பிரித்து இறங்கி சிவனுக்கு கோமுகம் வழியால், இந்த கோவில் கருவறையில் கோமுகம் இருக்குது, அது வழியால் உள்ளே போய் சிவனுக்கு அர்ச்சனை செஞ்சுட்டு அந்த பாம்பு தோலை உரித்து சிவன் மேலே மாலை மாதிரி போட்டுட்டு வந்துடும். இது ஆண்டுக்கு ஒரு முறை நடக்குது. அதனுடைய ஃபோட்டோ, அந்த மகரந்த மகரிஷி அர்ச்சனை செய்கிற ஃபோட்டோ, அந்த சுவாமியோட வீடியோ எல்லாமே நான் இதில் போட்டிருக்கிறேன். அதனால் அனைவரும் தவறாமல் கும்பகோணம் பக்கம் போனால் ஈசனோட அருள் இருந்தால், மறுஜென்மம் உங்களுக்கு இல்லைன்னு விதி எழுதப்பட்டு இருந்தால் இந்த ஆலயத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் போகலாம். ஈசன்ட்ட நம்ம வேண்டுவோம், நமக்கு மறுஜென்மம் வேணாம், எனக்கு அந்த கோயிலுக்கு வரத்துக்கு வழிகாட்டியான்னு சொல்லி வேண்டுங்க. அவரே உங்களை கூட்டிகிட்டு போய் அந்த ஆலயத்தில் சேர்ப்பார். இதை நான் அனுபவமாக உணர்ந்தவன்.
இதனால் இந்த ஆலயத்துக்கு நான் 2 முறை சென்று வந்திருக்கிறேன். அதை பார்க்குற அடியார்கள் அனைவருக்கும் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்குமே தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே போடுறேன். அனைவரும் பார்த்து தெரிஞ்சுங்க. கும்பகோணத்துக்கு பக்கத்தில் தேப்பெருமாநல்லூர்னு ஒரு ஊர். அந்த ஊரில் தான் அவர் பேர் வந்து ருத்ராகேஸ்வரர். ருத்ராட்சத்தால் அர்ச்சனை பண்ணுறதுனால அவருக்கு இந்த பெயர் வந்தது. இவன் உங்கள் ஆலய அர்ச்சகர், கண்ணப்பாளையம் ஆலய அர்ச்சகர் நேத்ராலீஸ்வரர் சிவ பரமசிவம். இந்த ஆலயத்தில் ஒரு பூக்களுக்கு பதிலாக நம்ம ருத்ராட்சம் வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாம். கொடுத்தோம்னா அதை அர்ச்சனை செஞ்சுட்டு பிரதோஷத்தன்னைக்கு மட்டும்தான் தருவாங்க. இப்போ நம்ம 100 ருத்ராட்சம் கொடுத்தோம்னா அப்போதைக்கு நமக்கு வேணும்னா ஒரு 10 தான் கையில் கொடுப்பாங்க அந்த கோவிலில் அர்ச்சகர். மற்ற டயத்தில் எல்லாருக்குமே பிரதோஷத்தன்னைக்கு தான் கிடைக்கும். அதனால் அந்த ருத்ராட்சம் வேணுங்கிற அன்பர்கள் பிரதோஷ.